இந்த குழுநிலை விவாதம் என்பது விசேடமாக ஜனாதிபதி, எங்களுடைய கௌரவ ஜனாதிபதி நபர்களின் கீழ் இருக்கின்ற சகல நிறுவனங்களுக்கும், அதே போன்று எங்களுடைய பிரதமருடைய சகல நிறுவனங்களுக்குமான நிதி ஒதுக்கீடு தொடர்பாகவும், அவைகள் தொடர்பாக எழுந்திருக்கின்ற எழக்கூடிய அல்லது கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலத்திற்கு ஏதுவான நடவடிக்கைகள் தொடர்பாகவே இன்று விவாதிக்கப்பட்டு வருகின்றது. அப்போ இந்த விவாதத்தின் பொழுது இப்போ எனக்கு முன்பு பேசிய அந்த சாய்பு அவர்களிடக்கு நான் மீண்டும் ஒரு வார்த்தை சொல்லிக்கொள்ள வேண்டும். அதாவது முஸ்லிம் மக்களை இனியும் நீங்கள் தண்ணி காட்ட வேண்டாம் தயவு செய்து. ஏனென்றால் முஸ்லிம் மக்களுடைய பிரச்சனைகள் என்னவென்பது எங்களுக்கு நன்றாகவும் தெரியும். அதே போல் அவர்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கான நாங்கள் நடவடிக்கையும் எடுத்திருக்கின்றோம், களத்திலும் இருக்கின்றோம். அதே போன்று அரசியல் ரீதியாகவும் சரி, ஏனைய அமைப்புகள் ரீதியாகவும் சரி, அனைத்து செயற்பாடுகளுக்கும் நாங்கள் முஸ்லிம் எங்களுடைய தோழர்களை நியமிப்பதற்கான நடவடிக்கைகள் நாங்கள் எடுத்து வருகின்றோம். அதில் எந்த விதமான பாகுபாடை நாங்கள் முன்வைக்கப் போவதில்லை என்பதை இந்த இடத்தில் நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். அதே போன்று இன்னும் ஒரு விடயத்தையும் குறிப்பிட்டீர்கள். இந்த தொல்பொருள் திணைக்களத்துக்கு நீங்கள் சும்மா சரியாக வாசித்து போட்டு வாங்க. யாராவது எழுதி கொடுத்தா அந்த அந்த விஷயமாக மூணு பேர் உங்களோட தலைவர் எழுதி கொடுத்து எப்படியாவது போயிட்டு சொல்லி அரசாங்கத்துக்கு எதிராவது அடிக்கிறதுக்கு பாருங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு மாத்திரம் வர வேண்டாம். தொல்பொருள் திணைக்களத்துக்கு நாங்கள் மிக தெளிவாக நாங்கள் முஸ்லீம் இருவரையும் தமிழர் இருவரையும் நியமித்திருக்கின்றோம் அந்த ஆலோசனை குழுவில். அப்போ அந்த ஆலோசனை குழு மாத்திரமல்ல, அந்த தொல்பொருள் திணைக்களத்தில் இருக்கின்ற அனைத்து குழுக்களுக்கும் ஏனைய துறையை சார்ந்த உறுப்பினர்களை நியமிப்பதற்கான நடவடிக்கைகள் எடுத்திருக்கணும். எதிர்காலத்தில் அதெல்லாம் கெசட்டில் வரும், அந்த நேரத்தில் இதெல்லாத்தையும் பார்த்து கொள்ளலாம். அதே போன்று இந்த பிரச்சனையோடு பின்னி பிணைக்கப்பட்டிருக்கின்ற இளஞ்செழியன் சட்டத்தார் நீதிபதி இளஞ்செழியன் தொடர்பாகவும் பல்வேறு கருத்துக்கள் என்று கூறப்பட்டன. அப்போ அதில் எந்த விதமான உண்மையும் கிடையாது. அதாவது இந்த நாட்டில் இருக்கின்ற அந்த நீதித்துறையோடு அந்த நீதித்துறையில் நேர்மையாக செயல்படுகின்றவர்கள் சம்பந்தமாக, அப்ப அந்த நீதித்துறைக்கு நேர்மையாக செயல்படுகின்ற ஒரு அரசாங்கம் இது. அப்ப அந்த வகையில் நாங்கள் நிச்சயமாக யாருக்குமே இந்த நீதி மூலமாக பாகுபாடு ஏற்படுவதற்கோ, ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படுவதற்கோ, அநீதி ஏற்படுவதற்கோ விடப்போவதில்லை. நிச்சயமாக அதே போன்று அதே வழியில் நாங்கள் நீதிபதி இளஞ்செழியன் அவர்களுக்கும் கூட நாங்கள் அந்த அந்த பிரச்சனை தொடர்பாகவும் கூடுதலாக கரிசனை காட்டுகின்ற அரசாங்கமாகவும் கரிசனை காட்டுகின்ற ஒரு ஜனாதிபதியாகவும் இன்றைக்கு எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் இருக்கின்றார் என்பதை இந்த இடத்தில் நான் சுட்டிக்காட்ட வேண்டும். இருந்த போதிலும் கூட கௌரவ பிரதி குழுக்கள் தவிசாளர் அவர்களே, இந்த இடத்தில் இன்னும் ஒரு விடயத்தை முக்கியமாக சுட்டிக்காட்ட வேண்டும். விசேடமாக இந்த வரவு செலவு திட்டத்தை விவாதிக்கின்ற பொழுது இன்றைக்கு இந்த வரவு செலவு திட்ட விவாதத்தில் கூடுதலாக பேசப்படுகின்ற விடயம் இன்றைக்கு கடந்த காலங்கள் விசேடமாக எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். கடந்த பொது தேர்தல் எடுத்துக்கொண்டாலும் சரி, ஜனாதிபதி தேர்தல் எடுத்துக்கொண்டாலும் சரி, அப்ப அந்த இரண்டு தேர்தல்களிலும் இலங்கையில் வாழுகின்ற மக்கள் எங்களுக்கான மக்கள் ஆணையை வழங்கியிருக்கின்றார். அப்ப அந்த மக்கள் ஆணையை வழங்கி இருக்கின்ற போது நாங்கள் கட்டுப்பட்டிருக்கின்றோம் அந்த மக்கள் ஆணையை நிறைவேற்றுவதற்கு. அப்ப அந்த வகையில் நாங்கள் விசேடமாக நாங்கள் அன்று தேர்தல் காலகட்டங்களிலும் கூட நாங்கள் சொல்லிய ஒரு முக்கியமான விடயம் தான் வேறு எதுவுமல்ல, அரசியல் ரீதியான அரசியல் கலாச்சாரத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வருகிறோம் என்று. ஏனென்றால் இது நாள் வரைக்கும் எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இந்த நாட்டிலிருந்த அரசியல்வாதிகள் என்பது, அரசியல் என்பது அல்லது நாட்டில் இருக்கின்ற ஜனாதிபதிகள் என்பது மேட்டு குடிகளை மாத்திரம் பிரதிநிதித்துவம் செய்கின்ற, அப்ப மேட்டு நில சுவாந்தர்கள் மாத்திரம் பிரதிநிதித்துவம் செய்கின்ற, உயர் சாதியினர் மாத்திரம் பிரதிநிதித்துவம் செய்கின்ற ஜனாதிபதிகள் மாத்திரமே இந்த நாட்டில் ஆளுகின்றவர்களாக இருந்தார். அவர்கள் அதனால் நாட்டில் அரசியல் என்பது அது நாட்டு சட்டமா அல்லது பாராளுமன்றமா எல்லாத்தையும் விட உயர்ந்த இடத்தில் தான் அரசியல்வாதிகளை வைத்திருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு அந்த நிலைமை மாற்றம் அடைந்திருக்கின்றது. இன்றைக்கு இந்த சாதாரண மக்களுக்கு இந்த அரசியல் அதிகாரம் வந்ததன் காரணமாக இன்றைக்கு கடந்த காலங்களில் தாங்களுடைய கட்டுப்பாட்டின் கீழ் வைத்துக் கொண்டிருந்த, தாங்கள் நினைத்தவாறு லஞ்சமா, ஊழலா, மோசடியா, அதிகார துஷ்பிரயோகமா அனைத்தையும் செய்வதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் எடுத்தவர்கள் இன்றைக்கு கலக்கமடைந்திருக்கின்றார். அது மாத்திரமல்ல, எங்களுடைய வரலாறு என்பது, இலங்கையினுடைய வரலாறு என்பது கடந்த 77 வருட வரலாற்றை நாங்கள் திரும்பி பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு காலத்திலும் இந்த நாட்டில் தேசிய இனங்களுக்கு இடையிலான முறுகல் நிலைமை ஏற்படுத்தி, அப்ப அந்த முறுகல் நிலைமையின் மூலமாக நாட்டில் இனவாதத்தை ஏற்படுத்தி, அந்த இனவாதத்தின் மூலமாக மறுபடி மதவாதத்தையும் ஏற்படுத்தி, அப்ப அதன் கீழ் உயிர் வாழ்ந்தவர்களே இருக்கின்றார்கள், அதன் கீழ் குளிர் காய்ந்தவர்களே இருக்கின்றார்கள். அவ்வாறா நிலைமையின் பொழுது கடந்த ஒரு வருடத்தை நாங்கள் திரும்பி பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு மாத்திரமல்ல முழு நாட்டு மக்களுமே மகிழ்ச்சி அடையக்கூடிய விடயம் தான் வேறு எதுவுமல்ல. கடந்த ஒரு வருடம் மாத்திரமே இந்த நாட்டில் இன ரீதியான முறுகல் நிலை இல்லாத, இனங்களுக்கு இடையிலே முறுகல் நிலை இல்லாத, மத ரீதியான முறுகல் நிலை இல்லாத ஒரு நாடு இருந்திருக்குமாக இருந்தால், கடந்த 76 வருடங்களிலே இந்த ஒரு வருடம் தான் இனங்களுக்கு இடையிலே முறுகல் இல்லாத நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. அப்ப அந்த வகையில் நாங்கள் எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக நாங்கள் நாட்டு மக்களுக்கு சொன்னோம், இந்த நாட்டில் புதிய அரசியல் கலாச்சாரம். அப்ப அந்த கலாச்சாரத்துக்கு ஏற்றவாறு நாட்டில் இருக்கின்ற ஜனாதிபதியும் கூட, நாட்டில் இருக்கின்ற ஏனைய உறுப்பினர்களும் கூட சாதாரண மனிதர்களாக செயற்படுகின்ற ஒரு போக்கு இதற்கு முன்னர் அப்படியாக இருந்ததா அல்லது இதெல்லாத்தையும் மேவி தாங்களும் தாங்களுடைய குடும்பத்தை மாத்திரம் பாதுகாத்துக் கொள்ளுகின்ற ஒரு நிலைமை இருந்ததா என்பதை நாங்கள் பார்க்கின்ற போது, கௌரவ பிரதி குழுக்களின் தவிசாளர் அவர்களே, அந்த வகையில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது கடந்த ஒரு வருடத்தை நாங்கள் திரும்பி பார்ப்போமாக இருந்தால் நாட்டில் ஒரு புறத்தில் பொருளாதாரம் வீழ்ந்து கிடந்தது. அப்ப இந்த பொருளாதார வீழ்ச்சியில் இருக்கின்ற பொழுது நாட்டில் ஏனைய பிரச்சனைகள் என்பதையும் நினைத்தும் கூட பார்க்க முடியாது. அப்ப நினைத்தும் கூட பார்க்க முடியாத நிலைமையில் இருக்கின்ற போது தான் நாங்கள் இந்த நாட்டின் முதல் எங்களுடைய வேலை, நாட்டில் கடந்த காலங்கள் எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், கடந்த ஒரு வருடத்திற்கு முன்னர் நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது இந்த நாட்டில் முஸ்லிம் மக்களுக்கு எப்படியாப்பட்ட நிலைமை இருந்தது, இஸ்லாமியர்களுக்கு எப்படியாப்பட்ட நிலைமை இருந்தது, அந்த நிலைமை தொடர்ந்து இருக்குமாக இருந்தால் இன்றைக்கு இந்த நாடு எங்கே சென்றிருக்கும் என்பது ஹிஸ்புல்லா அவர்களுக்கு நன்றாக தெரியும், சாய்பு அவர்களுக்கும் கூட நன்றாக தெரியும் என்று நினைக்கின்றேன். அந்த நிலைமையில் இருந்து அந்த இனவாத மதவாத ரீதியாக உங்களை பிரித்து துண்டாடுகின்ற முஸ்லிம்களை பாரிய ஒடுக்குமுறைக்குள்ளாக்கிய நிலைமைகள் இருந்து மீட்டெடுத்திருப்பது வேறு யாருமல்ல, தேசிய மக்கள் சக்தியாகும். அந்த வகையில் எங்களுக்கு இந்த தேசிய மக்கள் சக்தி என்பது இந்த நாட்டில் தமிழனுக்கு மாத்திரம், சிங்களவனுக்கு மாத்திரம், முஸ்லிமுக்கு மாத்திரம் உரித்தான கட்சி அல்ல. இந்த அரசாங்கம் என்பது தமிழருக்கோ சிங்களவருக்கோ முஸ்லிம்களுக்கோ தனிப்பட்ட ரீதியான உரித்தான கட்சி அல்ல. இது ஒரு இலங்கையருக்கான கட்சி, இலங்கையருக்கான அரசாங்கம். அதன் காரணமாகத்தான் நாங்கள் எதிர்வரும் டிசம்பர் மாதம் இது நாள் வரைக்கும் எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், முஸ்லிம்களுக்கு தனியான திருவிழாக்கள், அதே பௌத்தர்களுக்கு தனியான திருவிழாக்கள், அதே போன்று கிறிஸ்தவர்களுக்கு தனியாக, இஸ்லாமியர்களுக்கு தனியாக, இந்துக்களுக்கு தனியாக, இவ்வாறு தனித்தனியாக நாங்கள் பிரிந்து இருந்து எங்களுடைய விழாக்களை கொண்டாடி இருக்கின்றோமே தவிர, இலங்கையில் இருக்கின்ற அனைத்து மக்களும் ஒன்று சேர்ந்து நாங்கள் எல்லோருமே ஒரு தாய் மக்களாக, நாங்கள் எல்லோருமே இலங்கையராக ஒரு நாள் யாவது சிந்தித்திருக்கின்றோமா? அல்லது அவ்வாறான கொண்டாடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றதா? நாட்டுக்கு சுதந்திர தினம் என்கின்ற பொழுது அந்த சுதந்திர தினமும் கூட எங்களுக்கு கருப்பாகவே தெரிகின்றது. அது எங்களுக்கு மாத்திரமல்ல, இலங்கையில் இருக்கின்ற சிங்கள மக்களுக்கும் கூட அந்த சுதந்திர தினம் என்பது கருப்பாகவே கடந்த காலங்களில் எங்களுக்கு தென்பட்டது. அப்ப அந்த சுதந்திர தினத்தின் பொழுது நாட்டில் இருக்கின்ற மக்கள் அனைவரையும் ஒரு தாய் மக்களாக அரவணைத்துக் கொள்வதற்கு பதிலாக இந்த நாட்டில் இருந்த ஜனாதிபதிகள், இந்த நாட்டில் இருக்கின்ற பிரதமர்கள் தாங்களுடைய இனத்தை அல்லது தாங்களுடைய மொழியை மாத்திரம், மதத்தை மாத்திரம் முதன்மைப்படுத்தியவர்களாகவே இருந்திருக்கின்றார்கள். ஆனால் கடந்த வருடம் சுதந்திர தின விழாவின் பொழுது இந்த நாட்டின் தலைகீழாக மாறியது. அப்ப இந்த நாட்டினுடைய அரசியல் கலாச்சாரம், சுதந்திர தினத்தினுடைய உரை என்பது முழு நாட்டு மக்களுக்குமான அழைப்பாக இருந்தது. அப்ப அதன் பொழுது நாங்கள் மிக தெளிவாக இந்த நாட்டில் குறிப்பிட்டோம். எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், கடந்த 30 வருடங்களுக்கு மேலாக இந்த நாட்டின் பாரிய யுத்தம் ஒன்று ஏற்பட்டது. அந்த யுத்தம் ஏற்படுவதற்கான காரணம் வேறு எதுவுமல்ல, இந்த நாட்டில் ஏற்பட்ட இனங்களுக்கு இடையிலே முருகல் நிலைமை. அந்த முருகல் நிலைமைக்கான காரணம் வேறு எதுவுமல்ல, எங்கள் நாடு பின்பற்றிய பொருளாதார முறைமை. அந்த பொருளாதார முறைமையானது இலங்கையில் இருக்கின்ற மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்க முடியாத போது, இலங்கையில் இருக்கின்ற இனங்களுக்கு இடையிலே சமத்துவத்தை உரிமையை வழங்க முடியாத போது, இலங்கையில் இருக்கின்ற இளைஞர் யுவதிகளுக்கு தொழில் வாய்ப்பு முடியாத போது, இலங்கையில் இருக்கின்ற விவசாயிகளுக்கா மாணவர்களுக்கா பிரச்சனைகளை தீர்க்க முடியாத போது, அவர்கள் அந்த பிரச்சனையை மறக்கடித்துவிட்டு தாங்களுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்காக மீண்டும் மீண்டும் இந்த நாட்டின் இனவாதத்தை தூண்டியிருக்கின்றார்கள். அப்ப அந்த இனவாதம் என்பது 1956 எடுத்துக்கொண்டாலும் சரி, 63 எடுத்துக்கொண்டாலும் சரி, 77, 78, 79, 80, 81ஆம் ஆண்டு, 82ஆம் ஆண்டு, 83ஆம் ஆண்டு கால பகுதியில் எடுத்துக்கொண்டால் இன ரீதியாக மக்களை பிரித்து சிதைக்கின்ற நிலைமைகளை ஏற்படுத்தியிருந்தார்கள். அப்ப அந்த நிலைமையில் தான் 1981ஆம் ஆண்டு யாழ்ப்பாணத்துக்கு சென்ற அந்த ஐக்கிய தேசிய கட்சியின் காடையர்கள், ஐக்கிய தேசிய கட்சியில் அன்றைய காலங்களில் இருந்த கொலைகாரர்கள் யாழ்ப்பாணத்துக்கு சென்று யாழ் நூலகத்தை எரித்து 97,000 புத்தகங்களை கொளுத்தி இலங்கையில் இருந்த விசேடமாக தமிழ் இளைஞர்கள் மத்தியில் இருந்த இனங்களுக்கு இடையில், அது மாத்திரமல்ல ஓட்டின் மீது இருந்த நம்பிக்கைக்கு, அதற்கு முன்னர் மாவட்ட அபிவிருத்தி சபை தேர்தல் நடந்தது. தேர்தல் நடக்கின்ற பொழுது அங்கிருக்கின்ற யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற இளைஞர்களும் கூட அந்த தேர்தலில் கலந்து கொண்டு தேர்தல்களை போட்டியிடுவதற்கு முன்வந்த பொழுது அப்ப அந்த போட்டியிடுவதை தடுப்பதற்கான செயற்பாடுகளை அன்றைக்கு இருந்த ஐக்கிய தேசிய கட்சி காடையர்கள் யாழ்ப்பாணத்துக்கு சென்று அந்த தேர்தலை மோசடி செய்து, அந்த மோசடி செய்தது மாத்திரமல்ல, யாழ் நூலகத்தை மெருத்தி சாம்பலாக்கி 94,000 புத்தகங்களை கொளுத்திய பாவித்தனமான நடவடிக்கைகளை முன்னெடுப்பதன் மூலமாக நாட்டில் இருக்கின்ற இளைஞர்கள், அதாவது தமிழ் இளைஞர்கள் விசேடமாக தாங்களுடைய போராட்டத்தை நோக்கி ஆயுதமேந்தி போராடுவதை தவிர வேறு மார்க்கம் இல்லை என்கின்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டார்கள். அந்த நிலைமை அனைத்தும் கௌரவ பிரதி குழுக்களின் தவிசாளர் அவர்களே, கடந்த செப்டம்பர் மாதத்தோடு 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தோடு முடிவுக்கு வந்திருக்கின்றது. அப்ப அந்த முடிவு இலங்கையில் இருக்கின்ற மக்கள் எங்களுக்கு அறிவித்திருக்கின்றார்கள். இலங்கையில் மாத்திரமல்ல, சிங்கள மக்கள் மாத்திரமல்ல, நாட்டில் வடக்கா கிழக்கா தெற்கா அனைத்து பிரதேசங்களையும் சேர்ந்த மக்கள் எங்களுக்கு எங்கள் மக்கள் ஆணையின் மூலமாக எங்களை தெரிவு செய்திருக்கின்றார்கள், முழு நாட்டையும் ஒன்று சேர்த்திருக்கின்றார்கள். அத்தேர்தல் ரீதியாக அதனால் எங்களுக்கும் ஒரு கடப்பாடு இருக்கின்றது. தேர்தல் ரீதியாக ஒன்று சேர்க்கப்பட்டிருக்கின்ற எமது நாட்டை எதிர்வரும் காலங்களில் உண்மையிலேயே நிஜத்திலும் புலத்திலும் யதார்த்தத்திலும் உண்மையான ஒற்றுமையை கட்டியெழுப்ப வேண்டிய தேவைப்பாடு எங்களுக்கு இருக்கின்றது. அந்த தேவைப்பாட்டின் அடிப்படையிலேயே எங்களுடைய நிர்வாக கட்டமைப்பு அனைத்தும் செயற்படுகின்றது. அந்த கட்டமைப்பின் கீழ் ஜனாதிபதி அவர்கள் தனது செலவீனத்தின் மூலமாக நாட்டின் முன்னுதாரண புருஷனாக திகழ்ந்திருக்கின்றார்கள். அதே போன்று எங்களுடைய பிரதமர் எடுத்துக்கொண்டால் தாங்களுடைய செலவீனத்தின் மூலமாக முன்னுதாரணமாக தெரிவி காட்டியிருக்கின்றார்கள். அதே போன்று எங்களுடைய அமைச்சர்மார்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, அனைவருமே இந்த நாட்டுக்கு முன்னுதாரணத்தை காட்டுகின்றவர்களாக வருகை தந்திருக்கிறார்கள். அந்த வகையில் நாங்கள் இருந்து பார்க்கின்ற பொழுது எமது நாடு இன்றைக்கு அரசியல் ரீதியாக எடுத்துக்கொண்டாலும் சரி, பொருளாதார ரீதியாக எடுத்துக்கொண்டாலும் சரி, அதே போன்று கடந்த காலங்களில் எம நாட்டில் புரியோடி போயிருந்த நாட்டில் லஞ்ச ஊழல் மோசடியில் எடுத்துக்கொண்டாலும் சரி, இவைகளிலிருந்து மீண்டிருக்கின்ற நாடு. அந்த அவ்வாறு மீண்டிருக்கின்ற நாட்டில் தான் எங்களுக்கு இன்றைக்கு தேவைப்படுகின்றது. கடந்த காலத்தில் எங்களிடமிருந்து பறிக்கப்பட்டிருக்கின்ற, எங்களுக்கு இருந்து ஒதுக்கப்பட்டிருக்கின்ற அந்த தேசிய ஒற்றுமையை மேலும் வலுப்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த தேவையின் நிமித்தமாகவே இன்றைக்கு எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் யாழ்ப்பாணத்திற்கு கூடுதலான நிதி ஒதுக்கீடு செய்வதற்கான காரணம் என்ன? யாழ்ப்பாணத்திற்கு கூடுதலான செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும் என்பதின் காரணம் என்னவென்றால் வேறு எதுவுமல்ல, யாழ்ப்பாணம் என்பது இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், கடந்த 30 வருட யுத்தத்தின் பொழுது பல்வேறு இன்னல்களை சந்தித்த மக்கள். இன்றைக்கு எடுத்துக்கொண்டாலும் கூட 89,000க்கு அதிகமான விதவைகள் இருக்கின்ற, 28,000க்கு அதிகமான பிள்ளைகள், அதாவது பெற்றோர்களை இழந்த குழந்தைகள் இருக்கின்ற, இன்றைக்கு எடுத்துக்கொண்டாலும் கூட 8,000க்கு அதிகமான முதியவர்கள் தாங்களுடைய பிள்ளைகளை இழந்து பரிதவிக்கின்ற அனாதைகளாக இருக்கின்ற, அதே போன்று இன்றைக்கு எடுத்துக்கொண்டாலும் சரி 100க்கு 40% அங்கு இன்னும் கொட்டில்களில் வாழுகின்ற, வீடுகள் இல்லாமல் இருக்கின்ற, 100க்கு 60% அங்கு இருக்கின்ற மக்கள் ஏதோ முறை சார்ந்த முறைசாரா விதத்தில் கடன்காரனாக மாற்றப்பட்டிருக்கின்ற பிரதேசம். அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது வட மாகாணம் என்பது இலங்கையில் கூடுதலான வறுமையின் குயில் வாடுகின்ற மாகாணம். அது மாத்திரமல்ல, அந்த மாகாணம் கடந்த காலங்களில் 10 வருடங்களாக நாங்கள் திரும்பி பார்க்கின்ற பொழுது ஒரு புறம் பொருளாதார ரீதியாகவும் சரி, கல்வி ரீதியாகவும் சரி பின்தங்கிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்ற நாடு. அது மாத்திரமல்ல, அது மாத்திரமல்ல, இன்றைக்கு விசேடமாக போதைப் பொருள் எடுத்துக்கொண்டாலும் கூட கடந்த காலங்களில் கொடி கட்டி பறக்கின்ற ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கின்ற நாடு. அப்ப அந்த நிலைமையில் இருந்து இன்றைக்கு படிப்படியாக படிப்படியாக மீண்டு வருகின்ற ஒரு பிரதேசம் என்பது, அவ்வாறு மீண்டு வருகின்ற பிரதேசம் என்பது உண்மையிலேயே நாங்கள் எதிர்பார்க்கின்றோம், வேறு எதுவுமல்ல.
ගරු ඇමතිතුමා, තව විනාඩි 2ක් කාලයක් තිබෙන්නේ ඔබතුමාට.
இந்த நாடு என்பது உண்மையிலேயே நாம் எல்லோருமே புகழ்ந்து போற்றி பாடுகின்ற நாடு. இந்த நாட்டில் ஒரு சிறிய தீவு, அழகிய தீவு என்று நாங்கள் கூறுகின்றோம். அந்த அழகிய தீவில் இந்நாட்டில் இருக்கின்ற மூவின மக்கள், நான்கு மதங்களை கொன்ற மக்கள், இந்த மக்களிடையே நாங்கள் ஒற்றுமை கட்டிக்கல்ப முடியாவிட்டால் ஏனைய மக்கள் ஏனைய நாட்டை பற்றி நாங்கள் சிந்தித்து பார்க்க முடியாது. அந்த அடிப்படையில் எங்களுடைய அனைத்து செயற்பாடுகளும் நாடை முன்னேற்றுவது எடுத்துக்கொண்டாலும் சரி, பொருளாதாரத்தை முன்னேற்றுவது எடுத்துக்கொண்டாலும் சரி, நாட்டில் லஞ்ச ஊழல் மோசடிகளை தடுப்பது எடுத்துக்கொண்டாலும் சரி, இவைகள் அனைத்தையும் நாங்கள் செய்வது மக்களுக்காக. அந்த மக்களிடையே கடந்த தசாப்த காலங்களாக உருவாக்கப்பட்டிருக்கின்ற விதைக்கப்பட்டிருக்கின்ற இனவாத பொறியிலிருந்து அந்த மக்களை மீட்டு நாங்கள் அனைவருமே இலங்கையர் என்று சத்தமாக சொல்லக்கூடிய ஒரு காலத்தை உருவாக்குவதற்கு அதற்கு ஆரம்ப அடிக்கத்தளமாக எதிர்வரும் செப்டம்பர் மாதம் நாம் இலங்கையர் என்கின்ற, நாங்கள் we are Sri Lankan என்று சத்தமிட்டு சொல்லக்கூடிய அந்த தேசிய ஒருங்கிணைப்பை, மதங்களுக்கு இடையிலான நல்லிணக்கத்தை உருவாக்குகின்ற தினமாக தமிழர், சிங்களவர், முஸ்லிம், பேக மேலே அனைவரும் ஒன்றாக கூடி ஒன்றாக குழாவுகின்ற, ஒன்றாக தங்களுடைய கலை, கலாச்சாரம், இலக்கியங்களை போற்றி பாதுகாக்கிறது மாத்திரமல்ல, அவைகளை கட்டி பாதுகாத்துக் கொள்கின்ற ஒரு தினமாக மாற்றி அமைப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்திருக்கின்றோம் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.